காவிரியில் தண்ணீர் திறக்க கர்நாடக அரசு மற்றும் மத்திய அரசை வலியுறுத்தி திருச்சியில் விவசாயிகள் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த காட்சிகளை பார்க்கலாம். விவரங்களை செய்தியாளர் தினேஷ் வழங்க கேட்போம். தினேஷ், வணக்கம். போராட்டக்களம் எப்படி இருக்கு தினேஷ்? மேலும் தற்போதைய நிலவரம் என்னங்க?
வணக்கம். அதாவது காவிரி ஒழுங்காற்று குழு பரிந்துரையின்படி கர்நாடகாவிலிருந்து தமிழகத்திற்கு காவிரி நீரானது வழங்க வேண்டும். ஆனால் அதை தர மறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்து இன்றைய தினம் வந்து இரு கம்யூனிஸ்ட் கட்சிகள் மற்றும் தமிழ்நாடு விவசாய சங்கங்கள் சார்பில் பல்வேறு மாவட்டங்களில் வந்து இந்த மறியல் போராட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திருச்சி ஜங்ஷன் ரயில் நிலையத்திலும் பார்த்தோமேனால் இந்த விவசாய சங்கத்தினர் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் இன்றைய தினம் இந்த மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதற்காக ரயில் ஜங்ஷன் ரயில் நிலையம் முன்பாக இருக்கக்கூடிய அந்த காதி கிராஃப்ட் பகுதியிலிருந்து இந்த மறியல் போராட்டத்தை தொடர்ந்து அங்கிருந்து ரயில் மறியல் செய்வதற்காக ஊர்வலமாக வந்தனர். இந்த நிலையில் ரயில் நிலையத்திற்கு முன்பாக காவல்துறையினர் இந்த பேரிகார்டுகளை அமைத்து உள்ளே நுழையாமல் அவர்களை தடுத்து நிறுத்தினர். இதனால் விவசாய சங்கத்தினருக்கும் போலீசாருக்கும் இடையே லேசான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இருப்பினும் இங்கு வந்து இந்த காவிரி நீரை தர மறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்தும் மத்திய அரசை கண்டித்தும் கோஷங்களை எழுப்பியவாறு தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். காவல்துறையினர் அவர்களிடையே தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி இந்த அனுமதியின்றி இது போன்ற ரயில் மறியலில் ஈடுபடக்கூடாது என்ற அறிவுறுத்தியும் அவர்கள் தொடர்ந்து இந்த மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அவர்களை கைது செய்யும் பணியில வந்து காவல்துறையினர் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டம் காரணமாக இப்பகுதியில் வெறும் பரபரப்பான சூழல் ஏற்பட்டது.
கள நிலவரங்களுக்கு நன்றி தினேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.